ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரேணுகாவை வந்து வசமாக வந்து உடும்பு பிடி மாதிரி வந்து பிடிச்சிட்டாங்க. நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு பாவங்க எப்படி வந்து மாட்டிக்கிட்டு வந்து சிக்கிட்டு வந்து தவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பேசாமல் வந்து நான் வந்து ரேணுகான்னு சொல்லிகிட்டே வந்து இந்த வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு உனக்கு தேவையானதை வந்து எடுத்துக்கிட்டு நீ வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருந்தேன்னா ஒன்றும் ஒரு பிரச்சனையும் வந்து வந்திருக்காது. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து இவ வந்து நார்மலாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து நம்பிட்டு இருப்பாங்க. ஆனால் நீ பண்ண பார்த்தியா ஒரு தப்பு, முட்டாள்தனமான ஒரு தப்பை வந்து பண்ண, மனநிலை வந்து சரியில்லாத மாதிரி வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிக்கிட்டு எல்லாருமே வந்து நடிச்சுக்கிட்டு நீ வந்து பண்ணிக்கிட்டு இருக்க பார்த்தியா, அது வந்து உனக்கே வந்து மறுபடியும் வந்து ஆப்படிக்குது. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, டெடி பேர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கொடுத்த கிஃப்ட்டு எல்லாத்தையுமே வந்து வரிசையாக வந்து கட்டில் மேலே வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ஸ்கேல் வந்து நல்லா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் படிக்கும்போது அந்த மர இதில் வந்து செஞ்ச ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் வந்து ஒன்று இருக்கும். அந்த ஸ்கேலை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு, ஏய் ஸ்னேகா நீ வந்து ஒழுங்கா வந்து பேச்செல்லாம் வந்து கேட்க மாட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம டீச்சர்ஸ் வந்து எப்படி வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து கரெக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டியுமே வந்து கரெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படா வந்து இது வந்து டீச்சர் இது பண்ணுற மாதிரி வந்து பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா குட்டி வந்து பார்த்திங்கன்னா எதையோ வந்து நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி வந்து இருக்கும்போது எதையோ வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. அது எதையோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எதையுமே வந்து சொல்லி சொல்ல வரல. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா குட்டி வந்து கண்டுபிடிக்க போகிறது வந்து அந்த ஸ்னேகாவை வந்து நீ வந்து என்ன ஒழுங்காக படிக்க மாட்டே, நீ வந்து சொல்கிற பேச்சே வந்து கேட்குறதில்ல, அது இதுன்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து அவளை வந்து பட்டான்னு ஒரு அடி அடிக்கிற மாதிரி வந்து அந்த பொம்மையை வந்து கீழே வந்து தள்ளி விட்டுறாங்க. எதுக்காக வந்து கீழே தள்ளி விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏற்கனவே வந்து ஒரு டம்மி ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து விஜய் வந்து ரேணுகாக்காச்சு வந்து கொடுத்து வச்சுருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த டம்மி ஃபோன் வந்து அன்றைக்கி வந்து ஃபோன் வந்து மல்லிக்கு வந்து யாருக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அந்த ட்ரம்மி டம்மி ஃபோனை தான் வந்து கீழே போட்டுட்டு அப்படியே வந்து கீழே குனிஞ்சு வந்து எடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா குட்டி வந்து அதே ட்ரிக்கை வந்து இந்த இடத்துல வந்து பயன்படுத்திட்டாங்க. அது இல்லாமல் வந்து நீ வந்து மனநிலை வந்து சரியில்லாத வந்து இருக்கல்ல, ஸோ அப்படி இருக்கும்போது நம் நானும் வந்து உங்கள் கூட வந்து விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு பயங்கரமாக வந்து ஒரு பிளானை வந்து பக்காவாக வந்து போட்டுட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்து வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா வந்து அந்த வீட்டுக்கு வந்து வந்ததுலேருந்தே வந்து வெண்பா குட்டிக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஸோ அதை வந்து எப்படா வந்து தெரிவிக்கிறது, யாருக்கு வந்து சொல்லி சொன்னாலே வந்து நம்மளை தான் வந்து ஒரு மாதிரியாக வந்து பார்க்குறாங்க, எல்லாமே வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து தெளிவாக வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து சொல்லி சொல்லணும், அவங்க வந்து எனக்கு பிடிச்சிருக்காங்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளே வந்து இந்த வேலையை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யார் வெண்பா குட்டியே வந்து இறங்கிட்டாங்க களத்தில். களத்தில் இறங்கினா வந்து சூப்பர் மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். என்னடா வந்து வெண்பா குட்டியோட சீன் வந்து இவ்வளோ நாள் வந்து ரொம்ப நாள் வந்து தள்ளி போயிட்டு இருந்துச்சே, எப்போ தான் வந்து வெண்பா குட்டி வந்து கொஞ்சமாச்சும் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து கேப் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு வந்து இருந்தோம். அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து வெண்பாவுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேப்பும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கான்செப்டும் வந்து கொடுத்து வெண்பாவால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மாசு கிளாஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுக்கிக்கிட்டே வந்து போகலாம் வெண்பா குட்டியால். சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயத்த வந்து வெண்பா குட்டி வந்து பண்ணிட்டாங்க. அந்த ஸ்னேகாவை வந்து அடித்து அவங்க வந்து கீழே போய் வந்து விழவும் அந்த பொம்மை வந்து கீழே வந்து கட்டில் கடியில் தானே வந்து ஃபோனை வந்து ஏற்கனவே வந்து லாஸ்ட் டைம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதே இடத்துல வந்து விட்டு வச்சுருக்காங்க ஃபோனை வந்து. ஸோ அப்படி இருந்தால் எப்படி தான் வந்து ரகுக்கு வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து உடனுக்குடனே வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்க முடியும். ஸோ இப்போ ஃபோன் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்க போகுது. அதுவும் எப்படா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொம்மையை வந்து எடுக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. ஸோ அதை வந்து நைஸாக வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு அப்படியே வந்து பின்னாடியே வந்து மறைச்சிக்கிட்டே அவங்களுக்கு வந்து நான் எடுத்தேன் அப்படிங்கிறது வந்து தெரியாத மாதிரியே வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து மறைச்சிக்கிட்டு வந்து ஓடிட்டாங்க. ஸோ ஓடிட்டு வந்து எங்கே போகிறாங்க நேராக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிக்கிட்டு நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு மல்லியம்மா மல்லியம்மான்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு வந்து ஓடுறாங்க. ஸோ எதுக்காக இவங்க வந்து மல்லியம்மா மல்லியம்மான்னு கத்தணும்னு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். என்ன ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குங்க. எனக்கு எப்படியோ வந்து அந்த ஃபோன் வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ அந்த ஃபோன் வந்து மாட்டிக்கிட்டாவாச்சு இவ வந்து உண்மையான ரேணுகா இல்லை, இவ வந்து ஒரு சுடரு, இவ வந்து சொத்தை வந்து ஏன் நம்மக்கிட்ட இருந்து வந்து திருடிக்கிட்டு வந்து போகிறதுக்கு தான் வந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போயாச்சும் வந்து கண்டுபிடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கோட்டை விட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அது இல்லாமல் அந்த ஃபோன்லேருந்து வந்து யார் யாருக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, என்னென்ன வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வந்து ரெக்கார்டோடு வந்து எடுத்துட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கோட்டை விட்டுருவாங்க. ஏன்னா வெண்பா குட்டி வந்து ரிஸ்க் எடுத்து வந்து அந்த மொபைலை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அப்படி வந்து இருக்கும்போது அந்த மொபைலை வந்து வச்சுக்கிட்டு இவங்க வந்து யார் யாருக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க, இல்லை வந்து விஜய்க்கே வந்து நேராக வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து போய் கொடுத்துருக்கலாம். ஏன் மல்லிக்கிட்ட போய் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டிக்கு வந்து ஏன் அந்த ஐடியா வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா மல்லிக்கிட்ட வந்து கொடுத்தா மல்லி வந்து எப்படியும் வந்து யாருக்கிட்ட போய் சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வந்து முழிக்குவாங்க. ஆனால் நேராக வந்து விஜய்கிட்டே வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்திருக்கும்ல. அது வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் விஜய் வந்து கேட்டிருப்பாரு, எப்படி வந்து உனக்கு இந்த மொபைல் வந்து உங்ககிட்ட வந்து வந்தது, அதுவும் வந்து வெண்பா வந்து அங்கேருந்து தான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னால் குழந்தை வந்து கண்டிப்பாக வந்து போய் சொல்லாது, எப்படி வந்து வந்துச்சு, யார் நீ, எப்படி என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து விஜய் வந்து கேட்டிருக்கணும். அப்போது அப்படி வந்து பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்பவே வந்து இன்னுமே வந்து சூப்பராக இருந்திருக்கும். டாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியம்மா கூப்பிட்டதுக்கு பதிலாக டாடான்னு கூப்பிட்டுருந்தா ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனால் அப்படி வந்து கூப்பிடலையே அப்படிங்கிறத வந்து ஒரு மனசுக்கு வந்து ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது. சரி ஓகே, இப்போயாச்சும் வந்து மல்லியை வந்து கூப்பிட்ருக்காங்க நம்ம வெண்பா குட்டி. ஆனால் வெண்பாக்கு இருக்கிற துணிச்சலும் தைரியத்தையும் கூட வந்து இவங்களுக்கு வந்து யாரும் இல்லை, யாருக்குமே இல்லை அப்படிங்கிற சொல்லும்போது தான் வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து உளைச்சலாகவும் மனசுக்கு வந்து வேதனையாகவும் வலி தரக்கூடிய விஷயமாகவும் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து வெண்பாவுடைய முயற்சிக்கு எப்படியாச்சும் வந்து ஒரு பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆண்டவன்கிட்ட வந்து வேண்டிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.